அண்ணா பார்க்கலையா?
இங்க வந்தீங்கன்னா தான்.
அங்க வந்தா தான் அவன் ஒளியிறானாமா. இங்க பாரு ஒளிஞ்சு.
ஹலோ ஹலோ, ஆ சொல்லுங்க.
இங்க வந்தீங்க.
ஐயோ அந்த குழந்தைய ஏமாத்தாத
இங்க வா.
ஆ சொல்லுங்க.
நீ, அந்த குழந்தைய ஏமாத்தாத.
என்ன தள்ளி விட்டாங்க, கீழே போட்டாங்களோ?
போம்மா, நீயாவது போம்மா.
ஃபார்ட்டி
ஐயோ அந்த குழந்தைய ரொம்ப ஏமாத்துறாங்களே. நீ வந்தா வா, வராட்டி போ, நான் உக்காந்துடுறேன். போ போ, அப்படி ஒன்றும் எனக்கு தேவையில்லை.
லைட்டே வரலைங்க, லைட்டே வரலைங்க.
அண்ணா பாரு அங்கே போய் உட்காந்துட்டான். ஐயோ
வந்தீங்கன்னா இங்க வா.
சொல்லுங்க, ஃபார்ட்டியா ஃபார்ட்டி த்ரீயா சேனலில் பார்க்கலாம்.
இங்க வா.
அண்ணா வாண்ணா இங்க.
ஆ
அவன் கூப்பிட்றான், நீ வா. இதுக்கு என்னதான் முடிவு?
ஆ
ஆ?
சங்கீத ஸ்வரங்கள்.
ஆ இன்னும் ஒன்றுமே இல்லை.
ரெண்டு பேரும் அப்படியே தானா? பாப்பா நீயாவது போ, எந்திரிச்சு போ. ம் போ பாப்பா நீயாவது.
எத்தனை இன்ச்சு எத்தனை இன்ச்சு?
என்னதான் முடிவு இதுக்கு?
நாற்பதா?
முடிவே இல்லையா?
இங்க வாரியா என்ன?
முடிவு இல்லையா? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? யார் முடிக்கிறது?
நாற்பதுங்களா? நாற்பது ப்ளஸ் த்ரீ இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நான் பார்க்குறேன், நான் அரேஞ்ச் பண்ணுறேன்.
நீ போவா அண்ணா, நீ வாண்ணா.
தோசை தோசை இருக்கும், போட்டுடலாம். ஆ ஆ கார்னர் போய்க்கிறேன், பார்த்து.
இங்க வா.
என்னதான் பண்றது இப்படி? யார் தான் வர்றது?
இங்க வா.
ம்
யார் தான் வர்றது? பாப்பா நீயாவது ஒன்று இறங்கி போ பாப்பா.
ஆ சரி வாங்க.
யாராவது ஒருத்தராவது இறங்கி வாங்க. யாருமே இப்படி வரலன்னா என்ன பண்றது? இவன் இங்க இருந்து பிங்கி கூப்பிட்டுட்டு இருக்கா, அண்ணா நீ இங்க வான்னு, அண்ணா அங்கிருந்து நீ இங்க வான்னு.
நீ தானாமா அங்க உக்காந்துட்ட. இப்ப நான் வீட்டுக்குள்ள போனாலும் உன்னைய பார்க்க வந்த மாதிரி ஆயிடுச்சு.
பரவாயில்ல வா, வாலாட்டுறத பாரு. அண்ணா வந்துட்டான், அண்ணா தான் வந்தான். பிங்கி பாப்பா தான் ஜெயிச்சிச்சு,
நான் வரல. இங்கதான்.
பிங்கி பாப்பா தான் ஜெயிச்சிச்சு. ஏ பாப்பா நீ தானே ஜெயிச்ச?
நான் வரல. நான் வரவே இல்லை. நான் இங்கதான் நிக்கிறேன்.
இவ்வளோ தூரம் வந்துட்டியாம்மா, கிட்ட வாண்ணா கொஞ்சம். ஆ இவ்வளோ தூரம் வந்துட்ட, அப்புறம் என்ன இன்னும் உனக்கு? அண்ணா வா.
என்னதான் முடிவு இதுக்கு? முடிவே இல்லையா? ஓ முடியாதுப்பா. சரி, வால் வேற ஆடுது. ஏப்பா அண்ணா அண்ணா கிட்ட வந்துட்டா, தங்கச்சி எந்திரிச்சாச்சு. அப்பாடா, எவ்வளோ நேரம் தான் அந்த ஏக்கத்துலயே இருக்குது. தூக்குவா. கடைசியில் யார் தான் ஜெயிச்சது? அப்பா எத்தனை முத்தம். இந்த முத்தத்துக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. ம் ஏ பாப்பா? ஆமாடா, போதும் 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 போதும்.